மாட்டு பந்தயவாளர்கள் இரண்டு சக்கர வாகனங்களை
மாப்பிள அஞ்சாவதா ஏடா
பிக்கப்பா அந்த நாட்டுப்பா பிக்கப்ப நாட்டி விடுங்க. எப்பா பூரா மொத்தமா நின்றீங்கன்னா எப்படி போவாங்க? பிக்கப் லெஃப்ட் எடுப்பாப்பா, நீ லெஃப்ட் இருந்தாலும் வாப்பா.
எப்பா மாடு ரெடியா போட்டீங்க.
ஏ ரைட் சைடு வண்டி போறோம், வழி கொண்டு போ.
ரஞ்சித்து
அந்த டிராக்டர் எவ்வளோ போற டிராக்டர் வாப்பா, முன்னாடி வாப்பா, கொஞ்சம் நேரம் வாங்க.
ரஞ்சித்து காலில் அடி விட்டு வந்தான்ல, அவனை கூப்பிடு. பேர் என்ன பேரு? எப்பா இப்ப காலில் அடி விட்டு வந்த பையன் வந்து சொல்லப்பா. காலில் அடி விட்ட பையன் இங்க வா. காலில் பைக் ஏத்துற பையன் இங்க வாயா.
சிறப்பாக பணியாற்றி வரும் காவல்துறை நண்பர்கள் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு டூ வீலர் செல்லும் ஆடியன்ஸ்களை கொஞ்சம் அப்புறப்படுத்துமாறு உங்கள் விழா கமிட்டியின் சார்பாக காவல்துறை நண்பர்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். இருசக்கர வாகனங்களை
உடஞ்சே நிக்குது. போப்பா வேகமா போ.
இப்ப எல்லாம் தயாராகி பின்னாடி
பாத்து வா ராஜோதரா, பின்னாடி பாத்து வா.
எந்த வண்டி விடாம பாத்துங்க.
ராஜோதரா பின்னாடி பாத்து வாயா.
ஒன்னு ரெண்டு
அணைப்பட்டியா, பெருமாள் பட்டியா, கம்பமா, முருக்கொடையா, கம்பமா, சுருளிப்பட்டியா, ஓட்டுப்பட்டியா,
மூணு.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
உப்பார்பட்டியா? ஆஹா, ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க.
அடே அப்பா.
துப்பாக்கி மாதிரி தொடுத்து வண்டியா கரிச்சான்.
ஓட்டு மாசு.
மொத்தம் பதினான்கு வண்டிகள், பதினான்கு வண்டிகள் கரிச்சா. ஒதுங்க, கொஞ்சம் சுலபா போட்டேன் வண்டி, கொஞ்சம் சுலபா போட்டேன். ஒதுங்க, யாரு எந்த வித சப்போர்ட் பண்ணாலும் ஒதுங்க. கரிச்சான் மொத்தம் பதினான்கு வண்டிகள். கம்பமா, அணைப்பட்டியா, பெருமாள் பட்டியா, முருக்கோடையா, கம்பமா, சுருளிப்பட்டியா? கடுமையான போராட்டம். ஒதுங்க, மொத்தம் பதினான்கு வண்டிகள், பதினான்கு வண்டிகள். சென்று முடிந்த பூஞ்சிட்டு பந்தயத்தில் முதலாவதாக சிறப்பாறை, இரண்டாவதாக உப்பார்பட்டி, மூன்றாவதாக உப்பார்பட்டி, நான்காவதாக சுருளிப்பட்டி வெற்றி பெற்றுள்ளது. தற்சமயம் கரிச்சான் மொத்தம் பதினான்கு வண்டிகள், பதினான்கு வண்டிகள். முதலாவதாக தற்சமயம் முதலாவதாக அணைப்பட்டி கர்சனி பால் பண்ணை, அதை ஓட்டி வரும் சாரதி. இரண்டாவதாக பந்தயம் மிக சிறப்பாக நடந்துருக்கு. எந்த டூ வீலர் வராம அடி மேல இடி விழுந்துருக்கு. ஓரமா நின்று வேடிக்கை மட்டும் பாரு. கரிச்சான் கரிச்சான் மொத்தம் பதினான்கு வண்டிகள், பதினாலு வண்டிகள்.
போறான் போற போறான்.
யாரு எந்த வித சப்போர்ட் பண்ணாத. நாம தற்சமயம் முதலாவதாக அணைப்பட்டி கர்சினி பால் பண்ணை, அதை ஓட்டி வரும் சாரதி நவாப் கண்ணன். சேகப்பட்டி.
இரண்டாவதாக பொன்வீரன் கிஷோர் இணைந்து சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலன். அதை ஓட்டி வரும் சாரதி லெனின். மூன்றாவதாக கலிய பெருமாள் மதிவாணனை இணைந்த பெருமாள் பட்டி. அதை ஓட்டி வரும் சாரதி கலிய பெருமாள். மொத்தம் பதினான்கு வண்டிகள், பதினான்கு வண்டிகள். கரிச்சான் கரிச்சான் கரிச்சான். துப்பாக்கி குண்டு மாதிரி வெடிச்சு வருது. ஓரமா நின்று வேடிக்கை மட்டும் பாத்துக்க. கரிச்சான் கரிச்சான் கரிச்சான். ஏய் ஏய் போட்டுப்பா வண்டியை விடு. டூல வரக்கூடாதுன்னு தானே அடிக்கிறாங்க. போ போ முன்னாடி போட்டு. மொத்தம் பதினான்கு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக அணைப்பட்டி கர்சனி பால் பண்ணை, இரண்டாவதாக பெருமாள் பட்டி மதிவாணன், மூன்றாவதாக ரஹிம் ரவுசா சுருளிப்பட்டி, நான்காவதாக S L M S P Gopi Palarpatti Rajkumar, ஐந்தாவதாக வாழக்கைவாரி அறிவழகன், ஆறாவதாக உப்பார்பட்டி கௌசிக் மகாதேவ், ஏழாவதாக சந்திரன். யார் எந்த வித சப்போர்ட் பண்ணாலும் மொத்தம் பதினான்கு வண்டிகள். கரிச்சான் கரிச்சான். தற்சமயம் முதலாவதாக அணப்பட்டி கர்சினி பால் பண்ணை, இரண்டாவதாக பெருமாள்பட்டி பொன்வீரன் பெருமாள்பட்டி முருக்கோடை, மூன்றாவதாக ரஹீம் ராவுத்தர் சுருளிப்பட்டி, நான்காவதாக வாழக்காரி கூடலூர், ஐந்தாவதாக உப்பார்பட்டி, ஆறாவதாக புரிக. யாரு எந்த ஒரு சப்போர்ட் பண்ணாலும் மொத்தம் பதினான்கு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக அணைப்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார் கர்சினி ஹர்சினி பால் பண்ணை, இரண்டாவதாக முருக்கோடை பொன் வீரன் முருக்கோடை பொன் வீரன்.
போகிறான் போகிறான்.
நான்காவதாக வாழக்காய் வியாபாரி அறிவழகன். ஐந்தாவதாக சுருளிப்பட்டி ரஹீம் ராவுத்தர்.
சென்டர் போ.
ஆறாவதாக உப்பளப்பட்டி கௌசிக் மகாதேவ். ஏழாவதாக எம்எஸ்சி கோபி பாலார்பட்டி. மொத்தம் பதினான்கு வண்டிகள், பதினான்கு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக அணைப்பட்டி கசினி பால் பண்ணையா முருக்கோடை பொன் வீரனா. கடுமையான போராட்டம். கண்ணனா, கண்ணனா லெலினா, கண்ணனா லெலினா தெய்வமா. மூன்று அடி சமநோக்கில் வருது. ஒழிக்க ஒழிக்க கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போட்டேன் போடு.
ஏய், பைக்கு முன்னாடி வாப்பா. ஆறு அந்த பஞ்சத்துட்டு. ஏய், போலீசார் முன்னாடி அடிப்படுமா? இணைந்து சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலன். இரண்டாவதாக ரஹீம் ராவுத்தா சுருளிப்பட்டி.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
மூன்றாவதாக அணைப்பட்டி அஸ்வினி பால் பண்ணை. நான்காவதாக வாழைக்காய் வியாபாரி அறிவழகன் கூடலூர் ஓயவன். ஐந்தாவதாக உப்பர்பட்டி கௌசிக் மகாதேவ். ஆறாவதாக எம் எஸ் சி கோபி பாலாத்தி. ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டத்தை ஒதுக்கா. லலினா, தெய்வமா, அமரனா, கண்ணனா, சந்திரனா, ராஜ்குமாரா. கடுமையான போராட்டமே. வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு. ஓட்டாளிகள், ஓட்டாளிகள், கடுமையான ஓட்டாளிகள். லலினா, கேட்கப்பட்டு தெய்வமா, கண்ணனா, அமரனா, சந்திரனா, ராஜ்குமாரா. கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக முருக்கோடை, முருக்கோடை ஊராட்சி மன்ற தலைவர் பொன்வீரன் கிஷோர் இணைந்து ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய ஜெயபாலன் ஜெயபாலகிருஷ்ணன்.
அது ஃபுல்லாக.
இரண்டாவதாக கம்பம் ரஹீம் ராவுத்தார். மூன்றாவதாக வாழைக்காய் வியாபாரி அறிவழகனா அஸ்வினி பால்பண்ணை அணைப்பட்டியா. ஐந்தாவதாக உப்பார்பட்டி, உப்பார்பட்டி கௌசிக் மகாதேவ். ஆறாவதாக பாலார்பட்டி எம்எஸ்பி கோபி. கடுமையான போராட்டமே ஓட்டாளிகள். நான்கு வண்டி சமநகல வருது. லெலினா, தெய்வமா, அமரனா, கண்ணனா. கடுமையான போராட்டம். துப்பாக்கி குண்டு மாதிரி கரிசா. மொத்தம் பதினான்கு வண்டிகள், பதினான்கு வண்டிகள், பதினான்கு வண்டிகள், ஆறு வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டம் யா. லெலினா, தெய்வமா, அமரனா, கண்ணனா. கடுமையான போராட்டமே ஒதுக்க. தற்சமயம் முதலாவதாக முருக்கோடை, முருக்கோடை பொன்னு வீரன் கிஷோர் இணைந்து சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணன் அவர்கள் முதல் மாடாக வந்து கொண்டிருக்கிறது.
இரண்டாவதாக சுருளிப்பட்டி ராகிப் ராவுத்தா, அதை ஓட்டி வரும் சார் தெய்வம். மூன்றாவதாக அழப்பட்டி அரிசினி பால் பண்ணை, அதை ஓட்டி வரும் சாரதி கண்ணன்.
ஸ்லோ.
நான்காவதாக வாழைக்காடு அறிவழகன், அறிவுமில் வைரவன் கூடலூர், அதை ஓட்டி வரும் சாரதி அமரன். ஐந்தாவதாக உப்பார்பட்டி கௌசிக் மகாதேவ். ஆறாவதாக பாலார்பட்டி எம் எஸ் சி கோபி.
இல்லை மாட்டேன்
ஆறு வண்டிகள் தனியாக, மொத்தம் பதினான்கு வண்டிகளில் ஆறு வண்டிகள் தனியாக.
பாசுங்கண்ணா, பார்த்துக்கிறேன்னு பாசு கொடிக்கிட்ட பார்த்துக்கா.
போட்டு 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 மாடு வந்தா மாடு வைக்கணும்னு கூட திருப்பி சொல்றேன். மொத்தம் பதினான்கு வண்டிகளில் ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள். வண்டி வரலண்டா போ, வண்டி வரலண்டா போ. போ போட்டு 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 போட்டு. டூ வராத, அங்க போலீஸ் அடிக்கிறாங்க. டூ மோடையுது, சுலபமா இருந்துக்கிறா. முடியுங்க. முன்னாடி போயிடுச்சு, முன்னாடி போயிடுச்சு. போட்டு போட்டு
ஒதுக்கிடா, எது வண்டி அடிக்க விட்றாங்கடா? ஏய் சப்போர்ட் பண்ற ஒதுக்கிடா. இல்லை ஒதுங்கிடா, எது வண்டி அடிக்க விட போறாங்கடா, ஒதுங்கிடா. ஸ்லோ. நாலு சோடி மாடு. டேய் தம்பி தம்பி பச்சை துண்டு நில்லுப்பா நில்லுப்பா போது.
நான்காவதாக பாலாஜி எம் எஸ் கோபி.
அந்த பின்னாடி பால் பீச்சுக்கு இருக்காங்க.
ஐந்தாவதாக உப்பார்வெட்டி கௌசிக் மகாதேவ்.
பின்னாடி எதுக்கு போச்சு வண்டியா?
வந்துக்கிட்டு ஒதுக்க முன்னாடி போட்டேன், முன்னாடி போட்டேன், ஒரு சைடு ஒதுக்கி விடு, ஒதுக்கி விடு போட்டேன்.
ஓ பைக்கார ஒதுக்குறா, எடுத்து தள்ளி விடவா. பைக்கார ஒதுக்குறா, ஒதுக்குறா. பைக்கார ஒதுக்கு, முன்னாடி வர பைக்க ஒதுக்கு. பைக் ஆறு அடிப்பா, நீ ஆறு அடிச்சு பாப்பா, ஆறு அடிச்சு போ. பைக் ஒதுக்குறா, ஒதுக்குறா, முன்னாடி போற பைக்கு. அந்த போ முன்னாடி காவல்துறை விட்டு வெளுக்க விடுறேன் போ. போ காவல்துறை விட்டு வெளுக்க விடுறேன் போ.
முருக்கோடையா சுருளிப்பட்டியா, சுருளிப்பட்டியா முருக்கோடையா? கடுமையான போராட்டம். தெய்வமா லெலினா, தெய்வமா லெலினா, தெய்வமா லெலினா. கடுமையான போராட்டம். சுருளிப்பட்டி, சுருளிப்பட்டி ரஹீம் ராவுத்தரா முருக்கோடை, முருக்கோடை சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணனா. கடுமையான போராட்டம். ஓட்டாளிகள் தெய்வமா லெலினா, தெய்வமா எலினா, தெய்வமா லெலினா.
அங்கே போடா, இதை கெடுத்து விடுறா.
கடுமையான போராட்டம். ஒதுக்க டூலரு. ஏய் ஆறாவது சப்போர்ட் பேசாம ஓரமா நின்று வா. வீடியோல தெரிஞ்சு ஒரு ஃபைனு தர மாட்டுக்கு தர. ஓரமா நின்று பாத்தியா. அமரனா, அமரனா கண்ணனா, அமரனா கண்ணனா. மூன்றாம் நான்காம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். கூடலூர் வாழக்காயவாரி அறிவழகனா அமரன் ஒதுக்க. டேய் ஆறாது பைக்க மாடு உள்ளாட்ட இறங்கணுமா வேணாமா? போகணுங்க. தற்சமயம் முதலாவதா முதல் இடத்திற்கு முருக்கோடை ஜெயபாலகிருஷ்ணனா ரஹீம் ராவுத்தர் சுருளிப்பட்டியா. மூன்றாம் நான்காம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். வாழக்கையாவாரி அறிவழகனா வைரவன் மீது கர்ப்பிணி பால் பண்ணை அணைப்பட்டியா. கடுமையான போராட்டம். ஒதுக்க நாலு மணிக்கு பிந்தி பிறகி வந்து துப்பாக்கி குண்டு மாதிரி வெடிச்சு வருதியா. அமரனா லெலினா, அமரனா லெலினா, அமரனா லெலினா. ஒதுக்க கடுமையான போராட்டமா. தெய்வமா கண்ணனா, தெய்வமா கண்ணனா. கடுமையான நான்கு மணியும் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக சுருளிப்பட்டி ரஹீம் ராவுத்தர்.
முப்பத்தாயிரம் ஓட்டு.
அதை ஓட்டி வரும் சாரதி கேக்கப்பட்டியை சேர்ந்த தெய்வம். இரண்டாவதாக வர்சினி கால்பண்ணை அணைப்பட்டி, அதை ஓட்டி வரும் சாரதி கண்ணன். மூன்றாவதாக ஜெயசீலன் ஊராட்சி சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயசீலன் ஜெயம் பாலகிருஷ்ணன், அதை ஓட்டி வரும் சாரதி லெலின். நான்காவதாக கூடலூர் வரவு அறுவை வைரவன் பாலக்கை வியாபாரி அறிவழகன் இணைந்து கடுமையான போராட்டமே.
ஏய் போ சொல்றா.
நான்கு வண்டியை டூலர்ல சப்போர்ட் பண்ணாம தள்ளி வா. இங்க கனவுல போலீஸ் இருக்காங்க, அடிச்சு தூக்க வச்சா எந்த இதுவும் வரும்ல பாத்துக்க. கடுமையான போராட்டம். லெலினா தெய்வமா, லெலினா தெய்வமா, முருக்கோடையா சுருளிப்பட்டியா கூடலூரா அணைப்பட்டியா?
ஸ்லோ ஸ்லோ.
கடுமையான போராட்டம். டூலரு ஏய் ஆறு டூ வீலர் நின்று பாரு அண்ணா. காணாவரசம் அடிக்க சொல்லிடுவேன், மரியாதை நின்றுக்க. அரைப்பட்டி ஒதுக்க. போலீஸ் அடிக்க போறாங்க, ஓரமா நின்றுக்க. கடுமையான போராட்டம் ஐயா. முருங்கோடையா சுருளிப்பட்டியா? சுருளிப்பட்டி ரயில் ராவுத்தரா.
ஏய் கண்ணாடே, அந்த அப்பாச்சி நிப்பாரு தெரியும் உனக்கு மழை மழை அலௌன்ஸ் விடவா? அப்பாச்சி நீ ஏன் வாங்கி கயிறு கொடுத்து வர வேண்டியதானா? நீ என்ன குறை சொல்ற? என்ன கயிறு காட்டக்கூடாது நீங்க? மாட்டுக்குதா பந்தயமா உனக்கு பந்தயமா? ஏய் தடுக்கூத்தார இறங்குற விடுத்து வண்டியில ஏறுமா, விடுத்து வண்டியில ஏறு. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சுருளிப்பட்டி சின்னக்கரணி ரஹீம் ராவுத்தரா, சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணனா. வாங்க சார், இந்த வர டூலர் போல அடுத்து ஓட்டு விடுங்க சார். பின்னுக்கு வர டூலர் முன்னுக்கு வர டூலர் போல அடுத்து ஓட்டு விடுங்க. வாய்ஸ் அடுத்து ஓட்டு விடுங்க. கடுமையான போராட்டம். ரஹீம் ராவுத்தரா கிருஷ்ணன் பொன் வீரன் முருகோடையா நெலினா தெய்வமா? நெலினா தெய்வமா? மறிக்க கூடாது. காயத்துல மறிக்கிறேன், ஆளாளுக்கு மறிக்கிற வேலையா இருக்க கூடாது. நெலினா தெய்வமா? சுருளிப்பட்டி சின்னக்கரன் ரஹீம் ராவுத்தரா பொன்வீரன் முருகோடை கிஷோரா.
போறான்.
கடுமையான போராட்டத்தை பிறகு பொன் வீரன் முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க பாட்டின் உரிமையாளர் அதை ஓட்டி வரும் சாரதி நளின். இரண்டாவது சின்ன கரடி சுருளிப்பட்டி ரஹீம் ராவுத்தர், அதை ஓட்டி வரும் சாரதி தெய்வம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கருத்தரி பால் பண்ணை அதை பற்றியா கூடலூர் அறுவை
டேய் டேய் ஏய் நில்றா, வேணாம்டா.
யாரு எந்த வித தப்பு அழகா வந்துக்கிட்டா ஒதுக்க. தற்சமயம் முதல் கொடி எடுத்த முதலாவதாக பொன்வீரன் கிஷோர் இணைந்து சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன் அதை ஓட்டி வரும் சாரதி லெலி.
ஸ்லோ.
இரண்டாவதாக சுருளிப்பட்டி ரஹீம் ராவுத்தர் அதை வண்டி போட்டு வண்டி போட்டு அதை ஓட்டி வரும் சாரதி கே கே பட்டியை சேர்ந்த தெய்வம். மூன்றாம் நான்காம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். கூடலூர் வைரவன் அறுவை மர அறுவை மேல் அறிவழகன் பாலக்காய் அவரை இணைந்து மூன்றாம் இடமா அணைப்பட்டி கர்சினி பால் பண்ணை அதை ஓட்டி வரும் சாரதி கணேசன்.
ஒரு நிமிஷம்.
யாரு எந்த வித சப்போர்ட் பண்ணாத. தற்சமயம் முதலாவதாக பொன்வீரன் கிஷோர் இணைந்து சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன் அதை ஓட்டி வரும் சாரதி லெனின். இரண்டாவதாக சுருளிப்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார் ரஹீம் ராவுத்தர் அதை ஓட்டி வரும் சாரதி தெய்வம்.
ஆ பையா போடு, பையா போடு.
மூன்றாவதாக கூடலூர் கூடலூர் மர அறுவை மேல் வைரவன் மற்றும் வாழைக்காய் வியாபாரி அறிவழகன் இணைந்து அதை ஓட்டி வரும் சாரதி அமரன்.
போடு.
நான்காவதாக வர்ஷினி பால் பண்ணை, அதை ஓட்டி வரும் சாரதி கணேசன். எப்பா போனது இருப்பாங்க.
ஏய் மைக் வண்டி வலதார மைக் பாட்டு வா. நெளினு நெளினு ஏய் நெளினு உனக்கு எழுதார வா. நீ மைக் வண்டிக்கு முன்னாடி போடுங்க. முன்னாடி பெரிய கலவரம் வந்துரு பாருங்க. மைக் வண்டி முன்னாடி போடுங்க. அந்த மூணு மட்டன் சேர்ந்து பேர் மாதிரி கலவரம் பண்ணிக்கிட்டு போங்க. இப்ப இறங்க மாட்டி மாட்டி மறைச்சு விட்டு வந்துருங்க.
நடந்து கொண்டிருக்கும் கரிச்சான் ஜோடி பந்தயத்தில் முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் வருஷ நாட்டுக்கு பெருமை சேர்த்திட முருக்கோடை பொன்வீரன் இணைந்து சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சிவபாலன் சிவபாலன் ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயபாலன் ஓட்டி வருகின்ற சாரதி நெலின் அரண்மனை புதூர் நெலின். தற்சமயம் முதல் மாடு தனியாக, இரண்டாவது கம்பம் ரஹீம் ராவுத்தர், மூன்றாவதாக கூடலூர் வாழைக்காய் வியாபாரி அறிவழகன் இணைந்து அருமல் வைரவன் கூடலூர், நான்காவதாக கர்சினி பால் பண்ணை. தற்சமயம் முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக முருக்கோடை பொன்வீரன் இணைந்து சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலன்
தெய்வமா கணேசனா,
ஓட்டி வருகின்ற சாரதி நெலின்.
தெய்வமா கணேசனா. ஏற்பா உள்ளாட்டாலே உள்ளாட்டாலே மாடு அடிக்காதா.
பதினஞ்சு வண்டியில மொத மாடு தனி, இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
முருக்கோடை பொன்வீரன் கிஷோர் இணைந்து சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் மாடு முதல் மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி. தற்சமயம் இரண்டாவதாக வர்ஷினி பால் பண்ணை
டேய் ஒதுங்கிடா.
உள்ளாட்டாலே ஏற்க வர்ஷினி பால் பண்ணை அறப்பட்டி இரண்டாவது. அறப்பட்டி ஹர்ஷினி பால் பண்ணை அதை ஓட்டி வரும் சாரதி கணேசன். மூன்று ரம்பா கண்ணன் ரம்பா கண்ணன். மூன்றாவதாக சுருளிப்பட்டி ரஹீம் தாவுத்தர். நான்காவதாக மர அறுவை மேல் வைரவன் அறிவழகன் மாலக்காய் வியாபாரி இணைந்து நான்காவதாக. ஐந்தாவதாக கௌசிக் மகாதேவ் உப்பார்பட்டி உப்பார்பட்டி எம் எஸ் மாரியபொல்லை கௌசிக் மகாதேவ் ராம்நாத் அவர்கள் மாறு ஐந்தாவதாக வந்து கொண்டிருக்கிறது. ஒதுக்க யாரு சப்போர்ட் பண்ண. ஆறாவதாக Palarpatti M S Gopi, Palarpatti M S P Gopi. ஒதுக்க ஒதுக்க ஏய் மாறு ஒதுக்கி விடுப்பா. ஏய் பின்னாடி மாறுடா மாறுடா. ஏய் கொஞ்சம் பார்த்து வாங்கப்பா, என்னங்கப்பா. ஏய்
கொஞ்சம் கொஞ்சம் உதவி சொல்றீங்கன்னா அவங்க பாவம். வேற வெளியில போய் இருக்காங்க.